இந்த மரத்தில் சாஞ்ச மரத்தில் கொய்யா இல்லை. இங்கே வந்து நார்த்தங்காய் எல்லாம் மரத்திலே இல்லை, காயே மரத்தில் காணும். எலுமிச்சங்காய் மாதிரி ரெண்டு தான் கிடக்கு, எல்லாம் கீழே தான் கிடக்கு. ஏதாச்சும் செடி போட்டோன்னா கீரை போடுறோம், ஒரு காய் ஏதாச்சும் போடுறோன்னா மயில் வந்து அதை ஒட்டை அது மேலே கிளம்பவே கிளம்பாது. கீரையெல்லாம் பிடுங்கி சாப்பிட்ருது. எல்லாம் மிளகா செடி எல்லாம் கீரையெல்லாம் பச்சை பச்சுன்னு எத்தனை கட்டு பத்து கட்டு இருந்தால் கூட இங்கே இருக்கிற மயிலுக்கு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுதுங்க. எதுவுமே போட முடியல தோட்டத்தில். சும்மா தோட்டம் வச்சுட்டு அப்பப்போ இந்த கொல்லையை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம செய்கிறோம். அதுதான் எப்படி போயிட்டு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்பப்போ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரோ மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. நான் வெயிலுக்கு வந்தோடனே எனக்கு ஒன்றுமே தெரியல. சம்பத், ஹலோ சம்பத், ஹாய். ஹாய்ப்பா, ஹாய் தம்பி. என்ன இதுன்னு கேட்டிருக்கீங்களா? இது வந்து நார்த்தங்காய். நார்த்தங்காய் வந்து இந்த நார்த்தங்காய் பறிக்கிற மாதிரி மரத்துலேயே நல்லா இருக்கவே மாட்டேங்குது. சின்னதாக இருக்கிறப்பே ஒரு ஹோல் மாதிரி விழுந்து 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 எல்லாம் கொட்டி போயிடுது. இந்த மரமே பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். பார்த்திங்கன்னா அப்படியே என்னமோ முட்டு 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 முட்டாக இருக்கும் இந்த மரத்துக்கு. இந்த மரம் ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு போல இருக்குது அதுக்கு ஏதோ. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து இங்கே அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன், கிராமத்தில் இருக்கிறேன். இந்த கிராமத்தில் வந்து இன்றைக்கி வந்து இந்த மார்கழி மாதம் கோயிலில் வந்து அம்மா வந்து இந்த திருப்பூச்சி உபயம்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு போய் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். கோயிலில் வந்து நம்ம உபயங்கிற வசி பிரசாதம் பொங்கல் கொடுத்தாங்க, அதை தான் சாப்பிட்டோம். சரி, அங்கே ஊரில் பெங்களூரில் என்ன ஆயிடுச்சுன்னா, எங்களோட டாக் இருக்குதுல்ல டைகர், அதுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போய் ரெண்டு மூணு நாளாக அது கூடயே எல்லாம் இருந்து இருந்து ஒன்றுமே லைவே வர முடியல என்னால். ஒழுங்காக வந்து என்னோடய வாய்ஸ் கொடுத்து கூட வீடியோ கூட ஒன்றும் போட முடியல. சும்மா ஏதோ பாட்டு போட்டு ஏதோ இருக்கிறத வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், ஒன்றுமே சொல்லலை சம்பத்து. கிராமத்தில் நம்ம தோட்டம் வந்து இப்படி தான் கிடக்கு.
இப்போ வந்து இது வந்து நாகப்பழம் மரம், நல்லா நாட்டுப்பழம். ஆனால் பழம் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ சீசன் இல்லாத வச்சு அதுலேயும் ஒன்றும் இல்லை. இந்த தோட்டத்தில் வந்து நிற்க முடியலப்பா, ஒரே கொசு பிடிச்சி அப்பி எடுக்குது என்ன. மயில் நிறையா இருக்கும். எல்லாம் காலையிலே வந்து சாப்பாடு அரிசியெல்லாம் என்னென்னமோ வைக்கிறாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு போயிட்டு பிரண்டை தான் வந்து பார்த்தேன். பிரண்டைக்காக வரல, நான் இங்கே தான் எனக்கு கொஞ்சம் டவர் கிடச்சிச்சின்னு வந்தேன். பிரண்டை நிறைய கிடக்கு. அதான் ஒரு நாள் இதெல்லாம் நம்ம பிரண்டையை துவையல் அரைச்சி சாப்பிட்டா நல்லது. இதை பாருங்கள், நல்லா கொழுந்து கொழுந்தாக இருக்குது. நானும் பெங்களூரில் வச்சுருக்கேன். அது வந்து ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாமல் இருக்குது. அங்கே வெயிலே ஒழுங்காக படமாட்டேங்குது நம்ம வீட்டில். அதனால் நல்லா வளர மாட்டேங்குதுங்க. இங்கே நல்ல வெயில், நல்ல தண்ணி, அதனால் நமக்கு நல்லா இருக்குது. அதான் இப்போ பிரண்டையை தான் பறிச்சுட்டு மத்தியானம் துவையல் அரைச்சி தொட்டுக்கிட்டாலும் சரி, சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சரி. கோகனட்டு ட்ரீ மாதிரி அதான் இருக்குது. இதோ இருக்குது ஒரு தென்னை மரம். தென்னை மரம் வந்து நிறையா வச்சுருக்காங்க அப்பா. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு மரம். இதோ ஒரு மரம், ஏழு மரம் இருக்குது. வாழை மரம் இருக்குது. இதோ இங்கே ஒரு முருங்கை மரம் இருந்துச்சு. அது என்னமோ இந்த வீடை கொஞ்சம் பின்னாடி இழுத்து கட்டுறப்ப அதை வெட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து இங்கே வந்து பிரண்டையை தான் பறிக்கிறேன். மழை பெஞ்சி காலெல்லாம் உள்ளே வாங்குது. இது இவ்வளோ இது வளர்ந்துருக்கு. அம்மா வந்து தோட்டத்துக்கெல்லாம் வர முடியலையா, அவங்களால நடக்க முடியாது. நல்லா இங்கெல்லாம் இந்த மேடு பள்ளத்துலலாம் அவங்க நடக்க முடியாது. அதனால் வந்து அவங்களால பார்த்து இதெல்லாம் எடுக்க முடியல. அவங்க தமிழரசியும் அதெல்லாம் வந்து அவங்களுக்கும் அலுப்பாக இருக்குது போல இருக்குது. ஏதோ வீட்டில் இருக்கிறத வெங்காயம் தக்காளி வதக்கி அரைச்சோமா, சாப்பிட்டோமா, படுத்தோமா, பாத்திரத்தை கழுவுனோமான்னு காலம் ஓடுது. இப்போ கொசு பிடுங்கி எடுக்குதுப்பா என்ன, முதுவை ஃபுல்லாக பிடிச்சி அப்புது. நடக்க வேற முடியல, இதை வேற பறிக்க வேற முடியல. நான் திண்டுக்கல் அக்கா. ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? சூப்பர். அப்போ ஏன்க்கா போறீங்கன்னு கேட்குறீங்களா? இங்கே தான்ப்பா டவர் இருக்குது. லைவு வீட்டுக்குள்ளேயும் வரமாட்டேங்குது. வெளியில் வாசலில் வந்து வரல. கழுத்து ஃபுல்லாக என்னை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு, அது இந்த கொசு கடிச்சுன்னு வச்சுங்களா, விஷ கொசு மாதிரி அரிச்சு பிடுங்குது என்ன. இதோ இந்த பிரண்டை பறிக்க தான் கொஞ்சம் போனேன்.
லைக்கே போடலை யாருமே, ஒரு லைக்கு கூட வரல இன்னும் பார்த்தா. வெயிலில் வேற கண்ணு தெரில படிக்கிறதுக்கு மெசேஜ். நான் அதனால் எப்படியோ இங்கெல்லாம் வாழை மரம் இருக்குது. காசு கிடைக்குதான்னு கேட்குறீங்களா? காசெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. நான் தான் சும்மா என்னோட ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இதெல்லாம் போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு கிடக்குறேன். இந்த பரண்டையை பறிக்க முடியல, கொசு கொசு அப்பி எடுக்குது.
அது தமிழரசி பறிக்கவே பறிக்கல.
அது முத்தலா இருக்கு பாப்பா இது.
ஏன் முத்தல்லங்க, நார் ஓரத்தை
முத்தலா இருந்தா என்னங்க, நல்ல பொ- பொடுசா.
நீங்க கொழுந்தா தானே.
இ இதை வந்து நுனியில தான் நானே ஒடிச்சிருக்கேன்.
அப்படியே இருந்தாலும் தம்பி வந்தாலும் பறிச்சுக்கலாம்.
இதெல்லாம் ஒரு முத்தலாங்க. இதெல்லாம் இதை என்ன செய்யணும்னா,
ஏங்க அம்மா புதரா நிறைய இருக்குங்க.
நிறையா இருக்கு. இது முத்தலா இருக்குன்னு வந்துட்டேன்.
ஆ முத்தெல்லாம் கிடையாது பிரண்டை.
இந்த மாதிரி இருக்குல்ல.
எங்க வீட்டுலலாம் இன்னும் இதோட முத்தல்.
நீங்க என் கத்தியை கொண்டாந்து கொடுங்க, நான் அரிசி தரேன்.
இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தா அறிவீங்களா?
இதை வந்து நாலு துண்டா நாலு துண்டா.
இதை பாரு, இந்த இதுதாங்க, இதுதான் நுனியை தான் நீங்க அறியணும். இதுக்கு மேல உங்களுக்கு பிஞ்சா எப்படி வரும்?
ஆ, நீங்க ஏன்னா இப்படி இதை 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 உடைக்கணுங்கிறாங்க.
இது எப்படிமா உடைச்சா இது எப்படி வரும்? இப்படி
அதெல்லாம் வதக்கிட்டு அரைக்க வேண்டியதுதான்.
நீங்க அந்த ஓரத்துல இருக்கிற நாரை மட்டும் பீங்க. ஆ
ஏன் நீங்க நீங்க கத்தியை கொண்டாங்க, நான் அரிஞ்சுதான்.
அதை பிச்சு காட்டுங்கம்மா ஓரமா இல்ல அத.
அதை நான் இந்த நாரை கூட நான் பிக்க மாட்டேம்மா.
அதுமா அரிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும் சட்னியில, அதோட வதக்குனீங்கன்னா நாக்க கொஞ்சம் அரிக்கும்.
ஆ.
பைரவி அக்கா பிரைட்டா தெரியுது. என்ன வெயில் இங்கே கொஞ்சம் கிரா இங்கே தமிழ்நாடுல, இது வந்து திருவாரூர், அதனால் இங்கே வந்து கொஞ்சம் வெயில்லாம் இருக்கா. பெங்களூரில் இருட்டுலேயே கிடப்பேன் வீட்டில். அவங்க தமிழரசிக்கு நல்லா கொழுந்தாக இருக்குது, இதுவே கூட அவங்களுக்கு முத்தலாம். இதெல்லாம் அரைச்சி சாப்பிட்ணும் நல்லதுன்னு தெரியறதில்ல. வெறும் மீனும் கறியும் சாப்பிட்டா நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ம்.
Sivasankari hello, hi, thank you. இதை நைஸ் கார்டன்லாம் சொல்ல முடியாது. இதை என்ன சுத்தப்படுத்தி நிறையா செடிங்கள் சரியெல்லாம் போட்டு வளர்க்குறதுக்கு இதை மயில் விட மாட்டேங்குது. கீரை அம்மா போட்டு கிளம்பி இருந்துச்சான். ஒரு கீரை விட விடாதுலவன் எல்லாத்தையும் கொத்தி சாப்பிட்டுட்டு போயிருக்கு. என்ன பண்ணுறது? சமைச்சிட்டிங்களா சிவசங்கரி? என்ன சமைச்சிங்க? காய்கறி ஸ்கூலா என்னமோ? ஆனால் ஸ்கூல் வேனு அன்னபூரணி இதெல்லாம் போட்டிருக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் இருக்கோ? எப்பா கொசு அப்புதுப்பா இங்கே. என்னை பிடிச்சி பிடுங்கி வச்சுட்டு இதை வந்து பறிக்கங்காட்டியணும். இந்த பிரண்டையை தான் எடுக்கிறேன். கொஞ்சம் நிறைய கிடக்கு. இது அவங்களுக்கு தெரியல, இது முத்தலுங்கிறாங்க. இதுக்கு மேலே அப்புறம் பிரண்டை எப்படி தான் பிஞ்சா காய்க்கும்னு எங்கே காய்க்கும்னு தெரில. இப்போ இருட்டில் இருக்கேன் நான். அங்கே போய் படி அங்கே போய் மெசேஜை பார்த்துட்டு பேசுகிறேன். இருட்டில் இல்லை, அது என்னது வெயிலில் வெளிச்சத்தில் இருக்கேன், கண்ணு தெரியல, வெளிச்சமாக படிக்க முடியல. பாலக்கூட்டு pumpkin fry super, enjoy, thank you. வாங்க சித்தப்பா, நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க.
ஆ சின்னம்மாவுக்கு உடம்பு தேவலாமா?
ஆ
அம்மா ஃபோனில் சொன்னாங்க உடம்பு சரியில்லை சின்னம்மாவுக்குன்னு.
ரொம்ப சீரியஸாக கொண்டு போய் சேர்த்து கொண்டாந்துட்டேன்.
ஆ அதான் சொல்லிகிட்டு இருந்தாங்க அம்மா என்கிட்ட.
நாலாவது நட
ஆ என்னமோ போங்க, அவங்களுக்கு அடிபட்டதுலேருந்தே உடம்பு போயிட்டு.
நாலாவது ஆமாம் ஆமாம் ஆமாம், உடம்பு குறைக்கணுங்க.
அது எப்படிங்க நடக்க முடியாமல் எப்படி குறைக்க முடியும்? நம்ம கொஞ்சம் ஆ
இப்போ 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 நடக்குது பாருங்க. ஏன் நடந்து அடிபட்டு பெங்களூர் அடிக்கிறது ரயில் ஏறி போயிட்டு வந்தோமே.
ஆ
மறுபடியும் மறுபடியும் தான் கோளாறு.
ஓஹோ, இதான் சொல்லிகிட்டு இருந்தாங்க சின்னம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போனேன்.
ஆ
அது ரெண்டரை மணிக்கு தான் யூனிட்டி போட்டாங்க.
ஆ
அதெல்லாம் வெளியே வெளியே போட்டு அதெல்லாம் சுத்தம் பண்ணி, நான் ஒண்டி தான் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி கொடுத்தா தான் செய்வேன்ட்டான்.
ஓஹோ. ஆ
ஆ
ஆமா, அதெல்லாம் எவன் செய்வான்?
ஏ அப்புறம் சரின்னு அதெல்லாம் செஞ்சு கொடுத்து அப்புறம் ரெண்டரை மணிக்கு செஞ்சாங்க ராத்திரி.
ஆ
அதுக்கு மேலே மூணு மூணே காலுக்கு கொண்டு பெட்டு பெட்டில் சேர்த்தேன் ஐசியூவில்.
ஆ
சேர்த்து சும்மா இல்லை, நல்லா கவனிச்சாங்க.
ஆ ஆ
ஒரு பதினாறு வயசு பொண்ணு தான், கிறிஸ்டின், அது நல்லா கவனிச்சது.
ஆ ஆ அதான் இப்போ நல்லா செய்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்லாம் நல்லா கவனிக்கிறாங்க.
இந்தாங்க இப்படி.
சட்னி அரைக்கிறோமே பொங்கல், மிளகு பொங்கல்.
ஆ ஆ ஆ.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒன்று. ஏய் சாப்பிட்டு போய் சேரு.
ஏன் சித்தப்பா சாப்பிட்டு
அப்போ இருந்து என்ன பண்ண போற?
இருந்து கஷ்டப்படுது, அது
சாப்பிட்டு நல்லா இருக்கு.
எழுபது எனக்குள்ள தெரியும்.
கஷ்டப்படுது, இவங்களும் கஷ்டப்படுறாங்க.
எல்லாருமே போறோம் நம்ம தான். அவங்க முன்னாடி போறாங்க, நம்ம பின்னாடி போறோம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே கஷ்டப்படுறேன்.
அதுக்கு என்ன?
அது சரி, கஷ்டம்தான்.
ஆமா, உங்களை உங்களை மாதிரி யாரும் செய்ய
எவ்வளோ
ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இப்ப.
மாட்டாங்க. யாரும் பொண்டாட்டிக்கு செய்ய மாட்டாங்க.
சீக்கிரம் ஊசி போட்டு வியாபாரம் போகணும். என்ன
ஆமா ஆமா.
யாரும் செய்ய மாட்டாங்க.
எத்தனை கேஸ் பார்த்துருக்க தெரியுமா?
உங்களுக்கு புண்ணியம் தான் சித்தப்பா.
ஓ பிள்ளைய யாரையும் விட்டா ஊசி போட்டு வியாபாரம் போகணும்.
ஆ ஆ
ஆமாம்,
உன் மெடிக்கல் காலேஜில் வாயாலே வந்துட்டு அவங்கள காப்பாத்திட்டாங்க. இவங்க யாருன்னு வச்சுக்கோங்க.
அவன் போட போட வேணான்றான் டாக்டர்.
ஆ அப்படி
ஆ
என்ன எனக்கு கோவம் தான் பேசிக்குவேன்.
பேசிட்டாங்க.
அது சரி.
போய் சாப்பிடுங்க, மணி பத்தாவது.
ஆமாம், அது என்ன பண்ணுறது? அது என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு அன்றைக்கி தீர்ந்த கேஸ் அது.
ம்
அன்னைக்கு அவ போட்டு வச்சு நான் ஒரு மணி நேரம் தட்டியிருக்கேன் நெஞ்சில். ஒரு மணி நேரம் தட்டி முடியெல்லாம் போட்டு மிஷின் நாலு மிஷின் ஓடுது.
ம்
அது நின்று நின்று வருது மிஷின்.
ம்.
நாடியும் வேகமாக ஓடிச்சு.
ஓஹோ.
நாடி வேகமாக போனால் நின்று போனால் அர்த்தம்.
ஆ.
அதுவும் குறைஞ்சி வந்துட்டு அப்புறம் அடுத்த பெட்டு மாற்றணும், நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணுங்க நான் போகிறேன்ட்டேன்.
ம்.
ஊசி போட வந்தாங்க, ஆஞ்சியோ பண்ணணுங்க. ஆஞ்சியோ எதுக்கு பண்ணுறான்?
ஓஹோஹோ.
ப்ரெஷரு இருந்தால் ஹார்ட் அட்டாக்கு அது இல்லை, இதில் போடுறான் ஓட்டை.
ஹார்ட்டுக்கு தான் அடப்பு கிடப்பு இருக்கான்னு தெரியுதானே? ஆமாம் ஆமாம்.
மூணு கேஸ் எடுத்துக்கிட்டான். என் பெட்டுக்கு பக்கத்துலேயே மூணு கேஸு. வாழ்க்கை ஒன்று, வேதாரணி ஒன்று, இன்னொரு ஊர் ஒன்று, மூணு ஊர்.
ம். ஆஞ்சியோதுலேயே இந்த மாதிரி ஆயிடுது.
ஆமாம், எல்லாம் ஹார்ட் அட்டாக் ஆமாம்.
எ ஓஹோ, அதான் அவ்வளவு நல்லது இது. வயிறு கோளாறுக்கும் நல்லது, அவ்வளவு நல்லது இது. வயிறு கோளாறுக்கும் நல்லது. இந்த பெயின் இந்த பெயின் எல்லாம் இருக்கு பாருங்க, அதுக்கும் நல்லது. பெயின் எல்லாம் இருக்கு பாருங்க, அதுக்கும் நல்லது.
இரண்டை
எங்க கிடக்குன்னு கேட்குறாரு.
யாரு
எங்க கிடந்து பாருங்கிறாரு.
இலையெல்லாம் பிடிச்சிருக்காங்க.
அங்க பார்த்தாங்க அப்புறம் சித்தப்பா நாங்க பறிச்சு எடுக்கிறத.
ஆ ஆ
ஆ, இந்த கடைசியில் என்னமோ நோண்டிக்கிட்டு கிடக்கு.
கொசு புடிங்கி எடுக்குது.
கண் தெரியலங்கிறது அதுல எல்லாம் கரெக்டா தெரியுது அதுங்களுக்கு.
ஆ அது என்ன, அதை போய் பறிச்சு எடுக்கங்காட்டியும் பிடிச்சி அப்புது.
இலையெல்லாம் என்ன செய்யறது? பூச்சி பூச்சி பூச்சி.
இலையெல்லாம் குப்பையில போட வேண்டியது.
ஆமாம், இலையெல்லாம் போடாதீங்க. வெறும்சா அந்த ஓரத்தில் நாங்கள் அங்கே வந்து ஒரு கட்டு வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு வாங்கி செய்கிறோம். அதில் என்ன முத்தில் பார்க்க முடியுமா, பிஞ்சை பார்க்க முடியுதா?
இதை கொண்டியா
ஆ நான் கொண்டே ஊனியே வச்சேன். அந்த வீட்டில் வெயில் இல்லாமல் நல்லா இப்போ இதுவாக கிளம்ப மாட்டேங்குது. என்னமோ அப்படியே கட்டை தெரிச்சிக்கிட்டு அப்படியே இருக்குது.
தம்பி வந்துட்டான்னு வச்சுக்க, லட்சுமி எங்கே தான் போய் கொண்டாடுவாளோ தெரியாது.
ம். ஆமாம்.
வெளில போய் பார்த்து கொண்டாந்தா அவனுக்கு இந்த பிரண்டை துவையல் அரைச்சி வச்சு முன்னட்டு ஒரு நாளைக்கு அரைச்சி விடுவான் லட்சுமி. அதில் ஒரு இது.
அரைச்சி கொடுக்காம அந்த ஊருக்கு போக சொல்லாது. இப்படிதான் அரியும், இப்படிதான் அரியும் லட்சுமி. உட்காந்துக்கிட்டு அரிஞ்சு வதக்கி ஒரு நார் வராது, அப்படியே அரைச்சி கொடுத்துருவா.
அதம்மா நாரை எடுக்காம ரொம்ப போட்டு வதக்குனா அதில் இருக்கிற அந்த இயற்கையான இது போயிடுமா.
ஆமாம்.
அதனால வந்து அந்த காலத்தில் வந்து அவங்க ஏதோ அந்த ஓரத்தில் உள்ளதை எடுக்கணுங்கிறதுக்கு வந்து அந்த அரிப்பு கொஞ்சம் குறையுங்கிறதுக்கு தான் எடுத்திருக்காங்க.
சமையல் நான் அரைச்சிக்கிறேன்.
ம்.
எனக்கு கொஞ்சம் தண்ணி கூட வச்சுக்கணும்.
வெந்நீர் தானே?
ஆ போய் தாகம்.
மயிலெல்லாம் ஓடி போயிட்டு எங்கேயோ மயிலே காணும்.
அது வயிறு நம்பிட்டு இப்போ வராது, சாயங்காலம் வரும்.
மயில் வரும் மத்தியானமா.
ஆ
மத்தியானம் வருமா?
ம்.
அது ஒரு விசிட் வரும்.
இல்லை, மயில் அங்கே கொல்லைக்கெல்லாம் வரும், இங்கே வருது.
எங்கள் எங்கள் ஊரில் தான் வந்து சாப்பாடு ஆகுது.
கொல்லைக்கு தான் இந்த எங்கள் கொல்லை.
ஆ.
ஆ அதுக்காக அங்காடியில் எக்ஸ்ட்ரா அரிசி வாங்கி வச்சுட்டு நான் வடித்து வைக்கிறேன்.
சரியாக போயிட்டு போங்க.
ஆ ஆ கட்டாரி வையுது.
ஆ.
கொல்லையில் கீரை தெளித்து நல்லா முளைச்சிருந்துச்சி, ஒன்றும் இல்லை,
அதான் கொ- கொத்தி தின்னுருக்கோம்.
எல்லாத்தையும் தின்னுவிட்டு. மிளகா மிளகா கன்று என்ன போகிறோம், கத்திரிக்கன்று எல்லாத்தையும் கொத்தி தின்னுட்டு.
ம்.
நீங்கள் அதுக்கு சாதம் போட்டு வளர்க்குறீங்க.
தோட்டம் அது சாதம் போட்டு வளர்த்து எல்லாம் புள்ள நான் கஷ்டப்பட்டு ஒரு நாள் பூரா கொத்தி தண்ணி ஊற்றி போட்டேன், எல்லாம் போயிட்டு போயிட்டுன்னு கட்டாரி திட்டிகிட்டு கிடந்துச்சு.
இன்னைக்கு கட்டாரி வரல போல இருக்கு வேலைக்கு.
நேற்றே கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு. லேட்டாக வந்தாலும் ஆறு மணி வரைக்கும் செய்யணும். ஆத்தா வந்தால் கஷ்டமாக இருக்கும்.
சித்தப்பாவுக்கு மிக்சி இல்லையா எங்கள் வீட்டில்?
கரண்டு கிடையாதும்மா.
சொன்னப்பல ஆமாம், ஒரு நாள் சொன்னீங்க என்னமோ பட்டா இது இல்லை.
ஆ அவர்கிட்ட பணம் கட்டி பணம் கட்டி மனையெல்லாம் பதிவு பண்ணிட்டோம்.
ஆ ம்
என்ஓசி வாங்கணுமில்ல,
ம்.
என்ஓசி வாங்கி கரண்ட்டு ஆஃபீஸில் வந்து கொடுத்தா தான் கரண்ட்டு கனெக்ஷன் கொடுப்போம்.
குடிக்கங்க தண்ணியை வச்சுட்டு.
ம். மத்தியானம் என்னம்மா சமைக்கிறது?
எனக்கு இந்த பிரண்டைய துவையல் அரைச்சா விட நான் அதை சாப்பிட்டுட்டு தயிரை சாப்பிட்டுட்டு இருந்துருவேன்.
சொல்லுவாங்க
எனக்கு நீங்கள் வேறு எதுவும் செய்ய வேணாம்ப்பா.
நினைச்சேன் அப்பயே. நான் சொல்ல வாயை எடுத்தேன். சரி அவங்க அதனால போயிட்டு வாயை திறக்காம இருந்தேன்.
அதுதான்.
அம்மா என்ன சொன்னாங்க, சாம்பாருக்கு நேத்தி தாம்மா சாம்பார் ராத்திரி வரைக்கும் தின்றுருக்கோம் அப்படின்னா, சரி ரசம் வச்சு இன்னொன்று என்னமோ சொல்ல வந்தாங்க, அது பேர் தெரியல, நிப்பாட்டிட்டாங்க.
ஆ. ஆ. அதான் ரசம் வச்சு இந்த பிரண்டை துவையல், அதை தான் ஏதோ காய்ங்கெல்லாம் கிடக்கு.
ஆ வேற சொன்னாங்க, வேற என்ன சொன்னீங்க சொல்லு சொல்ல வந்தாங்க.
நான் என்ன பண்ணேன், இந்த கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை பட்டாணி எல்லாத்தையும் போட்டு ஒரு குருமா வைங்க.
ஆ ரசம் வச்சு.
ம், எது வேணுமோ வைங்கப்பா. அங்கே தான் டெய்லி சாப்பாடு கட்டுறோங்கிறதுக்காக எதுவுமே சிம்பிளாக செய்ய முடியல. எல்லாம் தான் செஞ்சு செஞ்சு தான். ஆ, நான் நேத்தி வந்தேன்ப்பா. நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லாயிருக்கோம்.
ம் ம்.
எம்மாடி, கொசுனாலும் கொசு கடிச்சு தடிச்சு வேற போகுது.
ஆமாம், நிற்கவே முடியாது.
ம் ம்.